ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது இந்த குழம்பு ஞாபகம் வந்துச்சுங்க. அதிகமாக சாப்பிட்டது சின்ன வயசில் இந்த குழம்பா தான் இருக்கும். கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணலாம் வாங்க. உருளைக்கிழங்கு குண்டு குண்டாக வெட்டி எடுத்திருக்கேன். ஒரு மூணு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேங்க. குழம்புக்கு பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்து அதையும் குண்டாக வெட்டி வச்சுக்கணும். தேங்காவை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் மட்டும்தாங்க போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல. நல்லா வறுத்து ஆற வச்சாச்சு. இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. கூடவே தக்காளி, பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டையும் நச்சு போட்டுக்கோங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கண்டிப்பாக அது சேர்க்கணும், இல்லைன்னா இது ரொம்ப வாய்வு பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சு உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கிக்கணும். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், இது மட்டும் தாங்க. கரம் மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா வதக்கிட்டு தேவையான தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கடைசியில் நல்லா கொத்தமல்லி தலைகளை இறக்கி விட்டு அப்படியே வற்ற வச்சு எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். இறைச்சி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. புளி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது கூட ரசம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.